சூப்பராக இருக்கு பாருங்க. சைனிங்காக ஒரு காப்பர் காப்பர் ஜரிகை செம்மையாக கொடுத்துருக்காங்க சாரி. ஸோ இப்போ நீங்கள் பார்த்துக்கிறது பார்த்தீங்கன்னா கங்கா சில்க்குன்னு சொல்லி. ஸோ இப்போ எல்லாமே இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாம் இப்போ நீங்கள் பார்த்துக்கிறது எல்லாமே தீபாவளி கலெக்ஷன்ஸ் அட்ராக்டிவாக இருக்குது. கலர்ஸும் சரி இதுவும் சரி சூப்பராக கொடுத்துருக்காங்க பாருங்க. இந்த பாருங்க, இது எவ்வளோ சூப்பராக இருக்கு பாருங்க. சாரி வித்தியாசமாக இருக்குது, டிஃப்ரெண்ட்டாக கலரு சூப்பராக இருக்கு பாருங்க, டிஃப்ரெண்ட் கலரில் இருக்குது. ஆ இன்னும் வேற கலர் சூப்பராக இருக்குது. அப்படியே ஒவ்வொன்றா நம்ம பார்த்துடலாம். ஹலோ வியூவர்ஸ், ஹாய் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாம் நல்லா இருக்கீங்க நம்புறேன். ஸோ இப்போ நம்ம இந்த வீடியோ என்ன பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா சாரி கலெக்ஷன்ஸ் தாங்க. ஸோ இப்போ நீங்கள் இந்த வீடியோ இப்போ நீங்கள் பார்த்துக்கிறது ஃபுல்லாமே சாரி கலெக்ஷன்ஸ் தான். இப்போ வந்து அடுத்து நம்மளுக்கு என்ன அடுத்த மாசம் என்ன வரப்போகுது? ஸோ தீபாவளி வரப்போகுதுங்க. நிறைய பேர் வந்து எங்க என்ன வாங்கணும் அப்படின்னு நிறைய பேர் எதிர்பார்த்துட்டு இருந்திருப்பீங்க சாரிலாம். ஸோ நம்ம சாரி நீங்க வாங்க நினைச்சீங்கன்னா நம்ம கேஎம் டெக்ஸ்டைலுக்கு உடனே வாங்க. ஏன்னா இப்போ நீங்க பார்த்துக்கிறது கலெக்ஷன்ஸ் எல்லாமே தீபாவளி கலெக்ஷன்ஸ் தான். ஸோ இப்போ வந்து ட்ரெண்டிங்கா புதுசா நியூவா நிறைய கலெக்ஷன்ஸ் வந்து இறங்கியிருக்கு. ஸோ நாங்களே பார்த்ததுல அந்த மாதிரி கலெக்ஷன்ஸ்லாம் ஃபுல்லா இறங்கியிருக்கு. ஸோ அப்படியே உங்களுக்கு நான் அப்படியே ஒவ்வொன்றா காமிக்கிறேன். எனக்கே எக்ஸைட்மெண்ட்டா இருக்கு நான் பார்க்கணும். ஸோ அப்படியே ஒவ்வொன்றா நான் எடுத்து எடுத்து உங்களுக்கு காமிக்கிறேன். வாங்க அப்படியே வீடியோக்குள்ள போகலாம். நம்ம கேஎம் textile எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னா madurai vilakkuthoon காமராஜர் சாலை அடையார் ஆனந்த பவனுக்கு அப்படியே எதிர்ப்புற சந்துக்குள்ள தான் நம்ம கடை இருக்கு. வியூவர்ஸ், இப்போ நம்ம என்ன பார்க்க போறோம்னா சாரிலே வந்து பாத்தீங்கன்னா பட்டுங்க. பட்டு சாரி வந்து லோ ரேஞ்சு, ரேஞ்சு கம்மியில இருந்து ரேஞ்சு கூட வரைக்கும் நம்ம ஃபுல் அண்ட் ஃபுல் பார்க்க போறோம். எல்லாமே தீபாவளி கலெக்ஷன்ஸ் தான். நான் ஒவ்வொன்றா லைவா அப்படியே உங்களுக்கு உடச்சே நான் காமிக்கிறேன் எல்லாமே எப்படி இருக்குன்னு அப்படியே நீங்க பாருங்க. ஸோ இது பாருங்களேன், இந்த ரூப் ரூபா ரேக்கான்னு சொல்லி வந்திருக்கு. ரூபா ரேக்குன்னு சொல்லி இது பாத்தீங்கன்னா சூப்பரா வந்திருக்கு பாருங்க இந்த சாரி. ஸோ அப்படியே உங்களுக்கு உடச்சே காமிச்சிருக்கேன் எப்படி இருக்கு பாருங்க. சூப்பரா இருக்கு பாருங்க. சைனிங்கா ஒரு காப்பர் காப்பர் ஜரிகை செம்மையா கொடுத்துருக்காங்க சாரி.
பார்டரு.
ஸோ இது பார்டர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி வந்துடும். உள்ள முந்தி இது இப்படி வந்துடும். ஸோ சாரியே சூப்பராக இருக்குங்க. ஸோ இது எல்லாமே உங்களுக்கு ரேட்டு கம்மியான உள்ளது தான். ஸோ இதெல்லாம் நானூற்றம்பது அந்த ரேட்டில் தான் வரும் உங்களுக்கு. ஸோ இதில் கலர்ஸ்ன்னு எடுத்துக்கிட்டோம்னா இந்த மாதிரி கலர்ஸ் எல்லாமே வந்துடும். சூப்பராக இருக்கு பாருங்க கலர் எல்லாமே. ஸோ டிஃப்ரெண்ட் கலர் பேட்டர்னில் வந்துடும். ஸோ இப்போ நீங்கள் வீடியோ பார்த்துட்டு ஸ்க்ரீன்ஷாட் கூட எடுத்து நீங்கள் பார்த்து பார்த்து வாங்கிக்கலாம். ஸோ இந்த கலெக்ஷன்ஸ்லாம் எவ்வளோ இருக்குன்னு தெரியாது, ஏன்னா இது வந்தோடனே எல்லாமே போயிடும். ஸோ இது பாருங்க விசிறி மடிப்புல இருக்கு. இது பார்த்தீங்கன்னா நீங்கள் எங்கேயுமே வாங்க முடியாது இந்த பட்டு சாரியை. அவ்வளோ ரேட்டு கம்மியாக கொடுக்க போகிறோம் நம்ம கேம் கேஎம் டெக்ஸ்டைலில். ஸோ இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா வெறும் முந்நூற்றம்பது ரூபா தான். ஸோ முந்நூற்றம்பது ரூபாய்க்கு இந்த சாரி எப்படி இருக்கு பாருங்க.
இதில் கலர்ஸ் கலர்ஸ் நிறைய இருக்கு.
ஆ கலர்ஸ் நிறையா இருக்கு. இந்த வரும் கான்ட்ராஸ்டாக சூப்பராக இருக்கு பாருங்க கான்ட்ராஸ்டாக.
இதெல்லாம் என்ன ரேட்டு?
ஸோ வெறும் முந்நூற்றம்பது ரூபா தான்.
முந்நூற்றி ஐம்பது ரூபா தான். ரீட்டெயிலே தான்.
ஆ retail ஒரு சேலை கூட வாங்கிக்கலாம்.
ஒரு சாரி கூட வாங்கலாம். ஆனால் வந்து மினிமம் ஐநூறுரூவா வாங்கணும் ஆன்லைனில்.
ஒன்று ஆமாம், ஆன்லைன்னா ஐநூறுரூவா வாங்கணும். இந்த சேரீயை காமிக்கிறேன்.
கடைக்கு வந்தால் ஒன்று ரூபா வாங்கணும்.
ஆமாம், இந்த சேரீ ஒன்று ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன் எப்படி இருக்கும் பாருங்க.
ஸோ பாருங்க, சாரி சூப்பராக இருக்கு பாருங்க. ஸோ வந்து உங்களுக்கு லோ ரேஞ்சில் லோ ரேஞ்சில் அவ்வளோ சூப்பராக கொடுத்துருக்காங்க. ஸோ வெறும் பார்த்தீங்கன்னா முந்நூற்றம்பது ரூபா தான். இந்த சாரி பார்த்தீங்கன்னா ஹை லுக்கில் இருக்கு பாருங்க. ஸோ எண்ணூறுரூவா தொள்ளாயிரம் ரூபா ரேட்டில் உள்ள மாதிரி.
இது வந்து உங்களுக்கு முந்தானது, இது முந்தானது, முந்தானது உடல் வந்து இந்த மாதிரி வரும்.
ஆமாம்,
இந்த சைடு
உடல் இந்த மாதிரி வந்துடும். ஸோ இப்படி பேக் சைடு இந்த சைடு பாருங்க. ஸோ இந்த கலர் ஃபுல்லாக வந்து வந்துடும், கான்ட்ராஸ்டாக இருக்கும்.
அப்படியே முந்தி கான்ட்ராஸ்டா.
ஸோ டபுள் கலர் பார்டர் காம்பினேஷனில் கொடுத்துருக்காங்க அந்த சாரி. ஸோ ஆ இன்னும் வேற கலர் சூப்பராக இருக்குது.
இதுலேயே வேற ஒரு கலர்,
அப்படியே ஒவ்வொன்றா நம்ம பார்த்துடலாம். ஸோ இது பாருங்க, இது அதே மாதிரி தான், கொஞ்சம் ரேஞ்சு கூடுனது.
இது லைட் கலர்.
ஆ லைட் கலர்ஸ் நிறையா பேர் லைக் பண்ணுவாங்க.
இப்போ வாட்ஸ்அப்பில் இது போட்டு அனுப்புவீங்கல்ல?
கண்டிப்பாக அனுப்புவோம், கண்டிப்பாக அனுப்புவோம். லைட் கலர்ஸ் டார்க் எல்லாமே இருக்குது. ஸோ டிஷ்யூ இந்த சாரி வந்து பேர் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டிஷ்யூன்னு சொல்லி இருக்கும், டிஷ்யூ எம்போஸ்.
டிஷ்யூ.
ஸோ இந்த மாதிரி சாரி பேர் நீங்கள் சொன்னாலே போதும், நம்ம பண்ணிக்கலாம். ஸோ அவ்வளோ சூப்பராக இருக்கும் சாரி. ஸோ இது ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டபுள் கலர் காம்பினேஷனில் வந்துடுது. ஸோ டபுள் இல்லாமல் ட்ரிபிள் கலரில் இருக்குது. ஸோ உங்களுக்கு வீடியோ பார்த்தீங்கனாலே தெரியும் எவ்வளோ சூப்பராக இருப்பாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா முந்தி இது. ஸோ உடம்பு ஃபுல்லாக அந்த மாதிரி வந்துடும் க்ரீன் கலரில். ஸோ இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சாரி பார்த்தீங்கன்னா நார்மலாக உங்களுக்கு அஞ்சு ஆறு மீ ஆறு மீட்டர் வரைக்கும் இருக்கும் உங்களுக்கு. ஸோ இப்போ கலர்ஸ் நீங்கள் பார்த்துருக்க வந்து வீடியோ எல்லாமே நம்ம பார்க்க முடியாது. உங்களுக்கு நார்மலாக உங்களுக்கு எவ்வளோ காமிக்க முடியுமோ அவ்வளோ காமிச்சிருக்கேன். ஸோ நேரில் வாங்க, இன்னும் கலெக்ஷன்ஸ் நிறையா பார்க்கலாம். ஸோ இது பார்த்தீங்கன்னா சாஃப்ட் சில்க்குங்க. சாஃப்ட் சில்க்கு தெரியும் எல்லாத்துக்குமே. ஸோ பட்டுலேயே அவ்வளோ சூப்பராக இருக்கும் இது சைனிங்காக. ஸோ அதில் கலர் காம்பினேஷன் பாருங்க. இதுல ஏகப்பட்ட கலர்ஸ் இருக்குது. இங்கிலீஷ் கலர்ஸு, டார்க், லைட்டு எல்லா கலர்ஸுமே இருக்குது. உங்களுக்கு பிடிச்ச மாதிரி நீங்கள் எடுத்துக்கலாம். ஸோ இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா அதே மாதிரி தான் உங்களுக்கு அறுநூறு அம்பது அந்த ரேட்டில் வரும். ஸோ இப்போ நீங்கள் பார்த்துருக்க கலர்ஸ் எல்லாமே வாண்டட் கலர்ஸ். இப்போ ஸோ இப்போ நம்ம கேம் டெக்ஸ்டைல இப்போ இறங்கி இருக்க கலர்ஸ் இது எல்லாமே. ஸோ எவ்வளோ நாள் இருக்குன்னு தெரியாது. நீங்கள் பார்த்தோன்னே உடனே வீடியோ பார்த்துட்டு உடனே நம்ம கேம் டெக்ஸ்டைலுக்கு வாங்க. சூப்பராக இருக்குங்க, எல்லா கலருமே நல்லா இருக்குது சைனிங்க. ஸோ நான் ஓப்பன் பண்ணி காமிக்கிறது எப்படி பாருங்க, அவ்வளோ சூப்பராக இருக்கும். ஸோ உள்ளே வந்து இந்த மாதிரி வந்துடுது உங்களுக்கு ஃப்ளவர் டிசைனில் சூப்பராக வந்துருது பாருங்க. ஸோ உடம்பு ஃபுல்லாக அந்த ஃப்ளவர் டிசைன் வந்துடும். ஸோ உங்களுக்கு பார் இந்த இது வந்து உங்களுக்கு முந்தி சைடில் மட்டும் இந்த மாதிரி வந்துடும் டிசைனு. ஸோ இப்போ நீங்கள் பார்த்துக்கிறது பார்த்தீங்கன்னா கங்கா சில்க்குன்னு சொல்லி. ஸோ இப்போ எல்லாமே இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாம் இப்போ நீங்கள் பார்த்துக்கிறது எல்லாமே தீபாவளி கலெக்ஷன்ஸ் இப்போ வந்து இறங்கியிருக்கு. ஸோ இது முன்னாடிலாம் இந்த மாதிரி இருக்காது. ஸோ இப்போ புதுசு புதுசாக வந்து இறங்கியிருக்கு சாரி எல்லாமே. இதை பாருங்க, இது அவ்வளோ சூப்பராக இருக்கும். ஸோ கலர்ஸும் அந்த அளவுக்கு சூப்பராக இருக்குங்க, அட்ராக்டிவாக இருக்குது. கலர்ஸும் சரி இதுவும் சரி சூப்பராக கொடுத்துருக்காங்க பாருங்க. ஒரு சைனிங் லுக்கில் செம்மையாக இருக்குது. இந்த இது ஃப்ளவர் டிசைனில் ஜருகை வந்து இந்த மாதிரி வந்துருது உங்களுக்கு, கோல்டு ஜருகை வந்து வந்துருது. ஸோ பார்டர் இந்த மாதிரி வந்துடும் உங்களுக்கு கீழே. ஸோ இதுலேயும் கலர்ஸ் எக்கச்சக்கமாக இருக்குது. ஸோ டிசைன்ஸ் பார்த்தீங்கன்னா ஒரே டிசைன் தான் வரும், ஃப்ளவர் டிசைன் மட்டும் தான் வரும் இதில்.
ஸோ இப்போ நீங்கள் பார்த்துருக்க சாரி எல்லாமே ஆன்லைன் மாடல், ஆன்லைன் இது. ஸோ இந்த இது நீங்கள் இப்போ கேட்லாக் பார்க்குறீங்களா, இதுதான் மாடல் வரும். ஸோ சாரி இப்படியே இருந்ததே மாதிரி தான் இருக்கும் உங்களுக்கு. ஸோ இதோட ரேட்டும் அதே மாதிரி தான் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எயிட் ஹண்ட்ரட் அந்த ரேட்டில் வரும் உங்களுக்கு. எண்ணூறு தொள்ளாயிரம் ரூபா ரேட்டில் வரும் இது எல்லாமே. ஸோ ஃபங்க்ஷன் இந்த மாதிரிலாம் கட்டினா அவ்வளோ கிராண்டாக இருக்கும். ஸோ இப்போ நம்ம பார்த்துக்கிறது பார்த்தீங்கன்னா மித்தாலி சாரி. ஸோ இது இந்த சாரி பட்டு சாரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ப்ளவுஸோடய வந்துடும். ஸோ இப்போ நார்மலாக எல்லா சாரியுமே பட்டு சேலை பார்த்தீங்கன்னா ப்ளவுஸோடய கொடுக்க ஆரம்பிச்சிடுறாங்க. ஸோ இது பாருங்க, ப்ளவுஸோடய வந்துருது. உங்கள் ப்ளவுஸ் நீங்கள் தனியாக வாங்கணும்லாம் இல்லை, நீங்கள் இதை செட்டு அப்படியே வாங்கிக்கலாம். ஸோ இது எல்லாமே ரேஞ்சு கம்மியாகவே கொடுத்துருக்காங்க நம்ம கேஎம் டெக்ஸ்டைலில். ஸோ இதுலேயும் கலர்ஸ் பார்த்துக்கலாம் அப்படியே ஒவ்வொன்றா. பெப்சி ப்ளூவில் சூப்பராக கொடுத்துருக்காங்க பாருங்க சாரி, செம்மையாக இருக்குங்க. இந்த கலர் பாருங்க, எனக்கு அவ்வளோதான் இருக்குது. ஸோ இப்போ கஸ்டமருக்கு நம்ம கால் பண்ண ஆரம்பிச்சிருவோம், இப்போ எல்லாமே வர ஆரம்பிச்சிருவாங்க. ஸோ முடிஞ்ச அளவுக்கு வீடியோ புதுசாக பார்க்குறவங்க பார்த்துட்டு உடனே நம்ம கேம் டெக்ஸ்டைலுக்கு வாங்க. ஸோ ரெகுலர் கஸ்டமருக்கு நான் சொல்லிக்கிறேன், தீபாவளி கலெக்ஷன்ஸ் எப்போ வரும்னு கேட்டிருந்தீங்க, எல்லாமே சாரி எல்லாமே வந்துருச்சு. ஸோ நீங்கள் வந்து வேகமாக வந்து நம்ம கேம் டெக்ஸ்டைலில் பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. கலர்ஸ் பாருங்க, அவ்வளோ சூப்பராக இருக்குங்க எல்லாமே. இது பாருங்க, லைட் கலர்ஸ் டார்க் கலர்ஸ் எல்லாமே கொடுத்துருக்காங்க நம்ம கேம் டெக்ஸ்டைலில். ஸோ இதே ஒன்று உங்களுக்கு காமிக்க எப்படி இருக்கும் பாருங்க. ஸோ ஒரு கேரளா மாடலில் இருக்கு பாருங்க, சூப்பராக. ப்ளவுஸ் இந்த மாதிரி வந்துடும். எம்ப்ராய்டரி ஒர்க் கூட வந்துருது பாருங்க. ப்ளவுஸ் சூப்பராக எம்ப்ராய்டரி ஒர்க் கூட வந்துருது. ஸோ சாரி இந்த மாதிரி வந்துடும் டபுள் கலர் காம்பினேஷனில். ஸோ இப்போ நீங்கள் பார்த்துக்கிறது பார்த்தீங்கன்னா ஸ்பெஷல் ஸ்டோன் பிக் அண்ட் பிக்கில் சாரி ஆல்ரெடி நம்ம ஏற்கனவே இந்த சைட்லாம் வந்துருக்கு. ஸோ இதனால இப்போ ட்ரெண்டிங்காக போய்க்கிருக்கு நம்ம கேஎம் டெக்ஸ்டைலில். இது ரெகுலர் கஸ்டமர் தெரியும், எடுத்திருப்பாங்க. அதனால கலர்ஸ் பாருங்க, சூப்பராக இருக்கு பாருங்க. ஸ்டோன் ஒர்க் கூட கொடுத்துருக்காங்க. ஸோ சாரியில் வந்து full and full stone work வந்துருது. ஸோ இதில் கலர்ஸ் பார்ப்போம். ஸோ ராமர் கிரீன், அப்புறம் ஆரஞ்சு கலரு. ஸோ இந்த மாதிரி கலர்ஸில் வருது. பிங்க் ப்ளூ எவ்வளோ சூப்பராக இருப்பாங்க. இது பார்த்தீங்கன்னா ரேட்டு பார்த்தீங்கன்னா ரேஞ்சு கூடுனது. ஸோ இந்த மாதிரி கிஃப்ட் பண்ணணும், இல்லை ஃபங்க்ஷனுக்கு இந்த மாதிரி எடுத்து கொடுக்கணும் கிராண்டா அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த மாதிரி எடுத்து கொடுங்க. ஸோ இது பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தஞ்சு ரூபா. ஸோ நம்ம கேம் டெக்ஸ்டைலில் இதுதான் இருக்குது ரேட்டு கூட. இதுக்கு மேலெல்லாம் உங்கள்கிட்ட போகாது, நீங்கள் கம்மியாகவே நீங்கள் எடுத்துக்கலாம் நம்ம கேம் டெக்ஸ்டைலில். ஸோ நம்மளுக்கு பேர் போகணும் பார்த்தீங்கன்னா ரேட்டு கம்மியாக நம்ம கொடுத்துருக்கோம், யாருமே கொடுக்க முடியாத வரைக்கும் நம்ம கொடுக்குறோம். ஸோ இது பாருங்க, இது எல்லாமே அந்த ஸ்டோன் ஒர்க்கோட சரிங்க. இதுலேயே எனக்கு ஸ்டோன் இல்லாமல் எனக்கு நார்மலாக கொடுங்க அப்படின்னா நம்ம நார்மலாகவும் கொடுத்து கொடுப்போம் ஸ்டோன் இல்லாமல். ஸோ அதோட உங்களுக்கு ரேட்டு பார்த்தீங்கன்னா இரநூறுவா மட்டும் முன்ன பின்ன வரும்.
ஸோ இது பார்த்தீங்கன்னா சட்லஜ் சில்க்கு. ஸோ சட்லஜ்னா நிறைய பேர் தெரியும்னு நினைக்கிறேன். ஸோ நதி போல் நம்ம அந்த அந்த நதிக்கு பேர் தான் சொல்லுவோம், அந்த போல் இருக்கும் சாரி. ஸோ இதுதான் கேட்லாக் மாடல், கேட்லாக் இதுதான். ஸோ பார்டர் வந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி காப்பர் டிசைனில் வந்துடும். சாரி வந்து ஃபுல்லாமே கான்ட்ராஸ்ட்டாக வந்துடும், கலர் ஃபுல்லாமே ஃப்ளவர் டிசைனில் வந்துடும். ஸோ நீங்கள் பார்த்துட்டு பார்த்தீங்கன்னா ஃப்ளவர் டிசைனில் இருக்கு பாருங்க. நார்மலாக இதில் கலர்ஸ் பார்த்தோம்னா இந்த மாதிரி வந்துடும் உங்களுக்கு. ஒவ்வொன்றும் இந்த மாதிரி கலர் வரும். சரி, இப்படியே காமிச்சா உங்களுக்கு தெரியாது, நான் ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன். ஸோ எல்லாமே நம்ம ஓப்பன் பண்ண.
இதோட காஸ்ட் எவ்வளோ வரும்?
ஸோ இது ரேட்டு அதே மாதிரி தான் எண்ணூறு தொள்ளாயிரம் ரூபாக்குள்ளே வரும் உங்களுக்கு.
செம்மையாக இருக்குது, டிசைன் வித்தியாசமாக இருக்குது.
டிசைனே சூப்பராக இருக்கும். எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு இந்த சேலை. இந்த இருங்க ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன். அப்படியே ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். ஸோ இதுதான் விசிறி மடிப்பு சாரி. ஸோ இது ஃபுல்லாக விசிறி மடிப்பில் வந்துடும். அவ்வளோ சூப்பராக இருக்குது சாரி. ஸோ உடம்பு ஃபுல்லாக அந்த மாதிரி வந்துடும் உங்களுக்கு. ஸோ இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கம்பி ஜருகையோடு வந்துருக்கு பாருங்க. உங்களுக்கு பார்டர் வந்து இந்த மாதிரி வந்துடும் உங்களுக்கு. சூப்பராக இருக்குங்க சாரி, அருமையாக இருக்குது. ஸோ இங்கிட்டு பாருங்க, ஒரு ட்ரிபிள் கலர் காம்பினேஷனில் கொடுத்துருக்காங்க. அவ்வளோ கிராண்டாக இருக்கும், அப்படின்னா சூப்பராக இருக்கும் இந்த சாரி. ஸோ
ஆயிரம் ரூபாய்க்குள்ளே சூப்பராக கிராண்டாக கிடைக்கும்.
ஆமாம், ஆயிரம் ரூபாக்குள்ளே கிராண்டாக இருக்கும் உங்களுக்கு. ஸோ இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க எல்லாமே அதுதான் ஆன்லைன் மாடலு. இந்த பாருங்க, இது எவ்வளோ சூப்பராக இருக்கு பாருங்க. இந்த சாரி வித்தியாசமாக இருக்குது, டிஃப்ரெண்ட்டாக. கலரு சூப்பராக இருக்கு பாருங்க, டிஃப்ரெண்ட் கலரில் இருக்குது. கலர் காம்பினேஷன் சூப்பராக கொடுத்துருக்காங்க பாருங்க. ஸோ இது எல்லாமே சாரி பார்த்தீங்கன்னா காப்பர் கோல்டு இந்த மாதிரி ஜரிகையில் வந்துடுது உங்களுக்கு. ஸோ இப்போ நீங்கள் பார்த்துக்கிறது ஃபுல்லாமே அந்த ரோசி சாரி தான். ஸோ இது எல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி காம்பினேஷனில் தான் வருது. வாழைத்தார் டிசைன் மாதிரி வந்துடுது. ஸோ இதுலேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு காப்பர் கோல்டு இந்த மாதிரி வந்துடுது டிசைனு.
இதுவும் அதே ரேட்டு தானே, ஆயிரம் ரூபாய்க்குள்ள.
ஆமாம், ரேட் அந்த ஆயிரம் ரூபாக்குள்ளே தான் வருது எல்லாமே ரேட்டு. ஸோ இப்போ நீங்கள் கா சாரி எல்லாமே பார்த்துருப்பீங்க, பட்டு சேலை ஃபுல்லாமே. இது மட்டும் இல்லை, இன்னும் எக்கச்சக்கமாக கலெக்ஷன்ஸ்லாம் இருக்குது. நம்ம வீடியோ வந்து எல்லாமே பார்க்க முடியாது. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு தீபாவளி வர வரைக்கும் கலெக்ஷன்ஸ் வந்துக்கிட்டே தான் இருக்கும். நம்ம சேனலை வந்து புதுசாக பார்க்குறீங்கன்னா சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் அடுத்தடுத்த சாரி நீங்கள் கலெக்ஷன்ஸ் தான் பார்க்க முடியும். ஸோ இதுலேயே பார்த்தீங்கன்னா ஃபேன்சி சாரி இருக்குது, பூனம் கிரேப்.